இன்னைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில அவர்கள் அவர்களுக்கும் பிரயோஜனம் இல்லாம, அவர்கள் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் இல்லாம, கர்த்தர் தன்னை அனுப்பி இந்த பூமிக்கு கொண்டு வந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் போகிறதற்கான காரணம் என்னன்னா, they don't have a personal encounter or relationship with God. கர்த்தரோடு ஒரு ஐக்கியம் தனிப்பட்ட விதத்துல. கூட்டத்துல பாட சொன்னா அப்படி ஒரு சத்தம் போட்டு அழகா பாடுறவங்க நம்மள மாதிரி இல்லை. ஆனா வீட்டுக்கு போனா காத்து தான் வருது வாயிலிருந்து. தேவ சமூகத்துல ஆண்டவரிடத்துல ஒரு வார்த்தை கேட்கணும். அப்பா பாஸ்டர் ரொம்ப அழகா சொன்னார், ஜனங்களை யார் சந்தித்தா? கர்த்தர் சந்தித்தா. நீர் என்னை சந்திக்கணும், நான் உங்களை பார்க்கணும். சொல்லுங்களேன், கையை அசைச்சு சொல்லுங்க, நீர் என்னை சந்திக்கணும். I need a personal encounter. Amen. இந்த பர்சனல் என்கவுண்டர் ரொம்ப முக்கியம் கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில. என்னுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறுச்சு. இப்ப கூட நாங்க வந்து ஊழியத்துக்காக நேற்று போரூர் போயிருந்தோம். அந்த போரூரை கிராஸ் பண்ணும்போது என் காலேஜை கிராஸ் பண்ண நான் தூங்கிட்டேன் போல. என் கணவர் சொன்னார், உன் காலேஜை கிராஸ் பண்ணோம். அப்படியே அந்த அந்த ஏரியாவை அவர் அப்படியே சொல்லும் பொழுது நான் நினைத்து பார்த்து கொண்டே இருந்தேன். என் மனதில் இருந்தவைகள் எல்லாம் நான் என்ன செய்யணும், நான் ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருந்தேன். ஆனால் என் கர்த்தர் என்னை சந்தித்ததற்கு பின்பாக என் ஆசைகள் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி ஓரமாக போட்டு இன்னைக்கு இயேசுவினுடைய நுகத்தை தோளின் மேல் வைத்து கொண்டு பாரத்தோடு இல்லை, அழுகையோடு இல்லை, சந்தோஷமா இந்த நுகத்தை சுமக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் கவலை என்கிற மூட்டையை சுமக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, இயேசுவின் நுகத்தை சுமக்க அழைக்கப்பட்டவர்கள். வருத்தப்பட்டு எவ்வளவு பெரிய பாரத்தை நீங்க சுமந்து கொண்டிருந்தாலும் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அவரோடு நுகத்தை சுமந்து அவரை போலவே அவருக்காக வாழுகிறதற்கான ஒரு அழைப்பை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா. அந்த Personal encounter எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா என் லைஃப் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு.
Hallelujah.
அந்த லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் விருப்பங்களும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. இயேசு என்னை சந்திப்பதற்கு முன்பாக நான் விரும்பினது இப்பொழுது நான் விரும்புகிறது இல்லை. இயேசு என்னை சந்தித்த சந்திப்பதற்கு முன்பாக வெறுத்த சில விஷயங்களை இப்ப நான் விரும்புறேன். அல்லேலூயா. ஒரு ஆசை தான் இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க போறது, ஆண்டவரே நீர் என்னை சந்திக்கணும். ஏன் தெரியுமா அந்த வார்த்தையை சொல்றேன்? அந்த பர்சனல் என்கவுண்டர் உங்களை அப்படியே தலைகீழாய் மாற்றும். உங்களை அந்த மாற்றத்திற்கு பின்பாக உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் உங்க வழியா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருப்பார். அல்லேலூயா. இந்த மகதலேனா மரியாள் இயேசுவை கண்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்லி அனுப்புறார். என்ன சொல்லி அனுப்புறார்? நீ போய். அவ ஒரு மெசஞ்சரா மாறினா. எப்ப தெரியுமா? அந்த பர்சனல் என்கவுண்டர் வரும் பொழுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எழுதுறவங்க மட்டும் எழுதி கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரையும் உயிர்த்தெழுந்த இயேசு யாரையெல்லாம் சந்திச்சார்ன்ற ஒரு பட்டியலை பவுல் சொல்லிக்கிட்டே வரார். அவர் யாரையெல்லாம் சந்திச்சாரோ அவர்கள் எல்லாரும் அனுப்பப்பட்டு உலகத்திற்குள்ள போய் இயேசுக்காக பெரிய காரியங்களை செஞ்சாங்க. எனக்காக ஒரே ஒரு வசனத்தை, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போமா?
அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அவர் பாடுபட்ட பின்பு
அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும்
நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
தரிசனமாகி பேசி அல்லேலூயா.
அல்லேலூயா.
உயிரோடு இருக்கிற இயேசுவை நான் பார்க்கணும். சொல்லுங்களேன், கையை அசைச்சு சொல்லுங்க. தம்மை உயிரோடு இருக்கிறவராக அவர் என்ன பண்ணாரு? காண்பித்தார். அவ்வளவுதான். இவ்வளவு நாள் நமக்கு சாப்பாடு போட்ட இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அவ்வளவுதான். இவரோடு இருந்தா நம்ம பெரிய மந்திரியாகி அவரு சிங்காசனத்துல உட்காரும் போது அவர் பக்கத்துல சின்ன சின்ன சேரை போட்டு உட்கார்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகை செய்வோம் என்று நினைத்து கொண்டிருந்தோமே, அந்த நம்பிக்கையெல்லாம் அற்று போய் நம்பிக்கையே இல்லாம ஒன்றுமே இல்லாம அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்த சீஷர்களுக்கு கர்த்தர் தம்மை உயிரோடு இருக்கிறவர்களாய் காண்பித்தார். இயேசுவின் நாமத்துல எல்லாம் முடிந்தது முடிந்தது என்று இங்க யாராவது உட்கார்ந்திருந்தீங்கன்னா இயேசு சொல்லுகிறார், உயிரோடு இருக்கிறவராய் கர்த்தர் உங்களுக்கு அவரை காண்பிக்க விரும்புகிறார். அநேகம் திருஷ்டாந்தங்களினாலே, திருஷ்டாந்தம்ன்ற வார்த்தைக்கு எக்ஸாம்பிள்ஸ். ஹல்லேலூயா. அவர் உயிரோடு இருக்கிறாருன்னு சில சம்பவங்களை வைத்து கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு காண்பிக்க போறார். சொல்லுங்க, அப்பா எனக்கு காண்பிங்க உம்மை உயிர் உள்ளவராய். நான் ஆராதிக்கிற தேவன் மரித்த தேவன் அல்ல. எத்தனை நாளைக்கு சிலுவையில் இருக்கிற தேவனையே பார்த்துட்டு இருப்பீங்க? சிலுவையில் இருக்கிற தேவன் அல்ல, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு இருக்கிற தேவன். கிறிஸ்தவத்திற்கு அடையாளம் சிலுவை அல்ல, கிறிஸ்தவத்தினுடைய துவக்கமே திறக்கப்பட்ட கல்லறை தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மரித்து மட்டும் இருந்திருந்தார்னா கிறிஸ்தவம் தோன்றி இருக்காது. அவர் மரித்து உயிர்த்ததுனால தான் கிறிஸ்தவமே தோன்றினது. அல்லேலூயா. ஏசப்பா உயிர் உள்ளவரா சில சில காரியங்களை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்த தன்னை விரும்புகிறார். ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த வார்த்தையை கே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது ஜெபிங்க, ஏசப்பா உயிருள்ளவராய் நான் உம்மை பார்க்க விரும்புகிறேன், உயிர் தெழுந்தவராய் உம்மை நான் காண விரும்புகிறேன். அல்லேலூயா. அப்படி அவரை பார்க்கணும்னு விரும்புகிற ஒவ்வொருவரும் முதல்ல அவங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு குவாலிட்டி என்ன தெரியுமா? ஒரே ஒரு குணம். கர்த்தர் யாருக்கு தன்னை காண்பிப்பார், யாருக்கு தன்னை வெளிப்படுத்துவார்? பரிசுத்தவான்கள், பலவான்கள் அப்படியே அல்ல, ஆசையா அவரை தேடி போறாங்க. ஆசையா இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்துல அவர் உயிருள்ளவர் என்பதை உங்கள் வாழ்க்கையில் நீங்க கண்டுகொள்வீங்க. ஏசப்பா உண்மையாவே இருக்கீங்களா? நீங்க இருக்கீங்களா? நீங்க இருந்தா எனக்கு இப்படி நடக்குமா? நீங்க இருந்தா என் வாழ்க்கையில் இது நடக்குமா அப்படின்னு நீங்க ஒருவேளை கர்த்தரிடத்துல கேள்வி கேட்டு கொண்டிருந்தா, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இந்த வருடம் முடிவதற்குள்ள நிரூபிப்பாராக. கைகளை உயர்த்தி அசைச்சு சொல்லுங்க, அப்பா நீர் உயிர் உள்ளவர் என்பதை, நீர் உயிர் உள்ளவர் என்பதை, நீர் ஜீவிக்கிறவர் என்பதை, நீர் பேசுகிறவர் என்பதை, இன்றைக்கும் நீர் கிரியை செய்கிறீர் என்பதை என் வாழ்க்கையில் இந்த வருடம் முடிவதற்குள்ளாக நான் காண விரும்புகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா அப்படி காண்பிப்பார், நான் இருக்கிறேன். அல்லேலூயா. நானூறு வருஷம் ஆச்சு, அவங்கெல்லாம் மறந்தே போயிட்டாங்க யெகோவா தேவனை. ஏற்பட்ட விபரீதங்கள், அடிமையாக்கப்பட்ட சூழ்நிலைமைகள், சுமத்தப்பட்ட சுமைகள், இதையெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் உண்மையாவே இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்திருக்கும். ஆனா கர்த்தர் சொல்லி அனுப்புறாரு, பா நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். அதிகமான சுமைகளை உங்கள் தோள்களில் சுமந்து கொண்டு கனத்த இருதயத்தோடு இன்றைக்கு தேவனுடைய பாதத்தில் வந்து நீங்கள் ஒருவேளை அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். நிச்சயமா நான் உயிருள்ளவராய் உனக்கு நான் என்னை காண்பிப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை காண்பீங்கப்பா, I want to see you. நான் உங்களை பார்க்கணும். இந்த பர்சனல் என்கவுண்டர், இந்த தேவன் தன்னை உயிருள்ளவராய் உங்களுக்கு காண்பித்து அவரை நீங்கள் கண்டு கொண்டீங்கன்னா உங்களால போகாம இருக்கவே முடியாது. உங்க உதடுகள் அவரை பற்றி சொல்லாம என்ன பண்ணாது, இருக்காது. இன்னைக்கு நிறைய பேரால சுவிசேஷத்தை தைரியமாய் சொல்ல முடியாததற்கான காரணம் என்னன்னா, there is no personal encounter. ஆமென். சில விஷயங்களை நம்ம சொல்லி சொல்லி பார்ப்போம், நம்ம பிள்ளை கேட்கவே கேட்காது, சரி போ அப்படின்னு அதை விட்டதுக்கு அப்புறம் அது போய் ஒரு சின்ன விழுந்து அப்படி எழுந்து வரும்போது நான் சொன்னேன்ல, அந்த அனுபவம் உனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் திருப்பி அந்த இடத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. அல்லேலூயா. ஆமா, சில நேரத்துல சில அனுபவங்களை கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிறார். ஏன் ஆண்டவரை விட்டீங்க, ஏன்பா என்னை விட்டுட்டீங்க? நிறைய பேர் கேட்பாங்க, என்னை ஏன் ஆண்டவர் தடுத்து நிறுத்தல, என்னை ஏன் கர்த்தர் என்ன பண்ணல, தடுக்கல? நான் அதை செய்யும் போது அவருக்கு தெரியும் இல்ல, இவரை கல்யாணம் பண்ணா எதிர்காலத்துல நிறைய அடி வாங்குவேன்னு அவருக்கு தெரியும் இல்ல, ஏன் தடுத்து நிறுத்தல அப்படின்னு கேட்டா, கர்த்தர் சில வேளை அவர் தடுத்து நிறுத்தாம இருந்திருக்க மாட்டார். சில நேரத்துல ஆண்டவர் நம்மளுக்கு முயற்சி செய்வார். அந்த முயற்சிகள் எல்லாம் கைவிட்ட போது கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு, ஓகே கோ. இப்ப அதனுடைய முடிவுல கர்த்தர் தன்னை உயிருள்ளவராக காண்பிக்கும் பொழுது you you have a greater testimony to share. ஆமென். நான் சொல்லுவேன், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற எல்லா டெஸ்ட்டுமே டெஸ்டிமோனியாய் மாற்றுவதற்காகத்தான். ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தரிடத்துல என்னுடைய வாலிப பருவத்துல கேட்ட கேள்வி, ஏன் ஏன் ஏன், why is happening to me, கான்ஸ்டன்டா ஏன் இப்படி நடந்துட்டே இருக்குப்பா அப்படின்னு கேட்கும். ஆனா இப்ப நான் சொல்றேன், இந்த சாட்சி அநேகருடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறதை பார்க்கும் பொழுது, ஓ இதுக்காக தான் கர்த்தர் அனுமதிச்சாரா? உன்னை மாத்திரமல்ல, உன்னை கொண்டு அநேகரை கட்டுவதற்காகவே கர்த்தர் அதை அனுமதித்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பள்ளத்தாக்கு உங்களுக்கு கடினமா இருக்கும். ஆனா இதன் வழியாக கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமும், கர்த்தர் தன்னை உயிருள்ளவராய் உங்களுக்கு நிரூபிக்க போகிற சில கிரியைகளையும் நீங்க பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு பின்னாடியே உங்க சொந்தக்காரங்கள்ல யாரோ ஒருத்தர், உங்க கூட வேலை செய்கிற யாரோ ஒருத்தர், உங்களுக்கு அறிந்த யாரோ ஒருத்தர் அந்த பாதையில நடக்கும் பொழுது அவரிடத்துல போய் சொல்லுவீங்க, இல்ல நானும் கடந்து வந்தேன், ஆனா கர்த்தர் இன்றைக்கு என்னை நிறுத்தினது போல உன்னையும் நிறுத்துவார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.